வணக்கம். பொங்கல் வருதுன்னாலே ஒரு தனி குஷி தான் இல்லையா? இந்த தடவை கொண்டாட்டத்தோட சேர்த்து ஒரு பெரிய சஸ்பென்ஸும் காத்துல பரவிக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு ஸ்வீட் நியூஸ் வரப்போகுதுதான். ஆனா அது உண்மையா இல்ல வெறும் வதந்தியா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாமளே அலசி பாத்துடலாம். சோ இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். பொங்கலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படி என்ன ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட போறார்? அந்த நல்ல செய்தி என்னவா இருக்கும்? அந்த சஸ்பென்ஸ் தான் இப்போ பீக்ல இருக்கு. பொங்கல்னாலே பொதுவா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது அறிவிப்பு வருமான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இந்த வருஷம் அது ஏதோ சாதாரண எதிர்பார்ப்பு மாதிரி தெரியல. எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு.
ஆமாங்க, நீங்க சோஷியல் மீடியா எடுத்தாலும் சரி, இல்ல ஒரு டீ கடைக்கு போனாலும் சரி, எல்லா இடத்துலயும் இதே பேச்சு தான். முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வரப்போகுதுன்னு மக்கள் ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் எல்லா இடத்துலயும் தெரியுது.
சரி, இந்த எல்லா வதந்திகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் நடுவுல முதல்ல கன்ஃபார்மான நியூஸ் என்னன்னு பாத்துருவோம். இதுல எந்த வதந்தியும் இல்ல, இது பக்கா அஃபிஷியல் நியூஸ்.
ஆமா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் உண்டுன்னு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல செய்திதான். சரி, இந்த போனஸ் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? வாங்க அந்த லிஸ்ட பாப்போம்.
பாருங்க, இந்த லிஸ்ட்ல சி மற்றும் டி பிரிவு அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க, அப்புறம் உள்ளாட்சி அமைப்புகள்ல வேலை செய்யறவங்க, அரசு உதவி பெறும் கல்வி நிறுவன ஊழியர்கள்னு நிறைய பேர் வராங்க. அது மட்டும் இல்லாம ஓய்வூதியதாரர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் கூட இந்த பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. இது நிஜமாவே ஒரு நல்ல விஷயம்தான்.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, மக்கள் இவ்ளோ பரபரப்பா பேசுற அந்த பெரிய ஸ்வீட் நியூஸ் இதுதானா? இல்ல. ஏன்னா இதை விட ஒரு பெரிய வதந்தி தான் இப்ப ஊரையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டு இருக்கு.
இப்போதான் நாம விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்கிற அந்த பெரிய ரூமர் என்ன தெரியுமா? அது மகளிர் உரிமை தொகை திட்டம் சம்பந்தப்பட்டது.
ஆமாங்க, நீங்க நினைச்சது சரிதான். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ மாசா மாசம் கொடுக்கற அந்த உதவித்தொகை அதிகரிக்க போகுதுங்கிறது தான் அந்த பெரிய வதந்தி. இப்போ இதுதான் தமிழ்நாடு முழுக்க டாக் ஆஃப் the down.
இப்போ பாருங்க, இந்த திட்டத்தின் கீழ மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. ஆனா இந்த வதந்தி என்ன சொல்லுதுன்னா, இந்த தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயரப்போகுதாம். யோசிச்சு பாருங்க, இது மட்டும் நிஜமாச்சுன்னா லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இது எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும். சரி, இந்த ரூமர் இப்படி வேகமா பரவிட்டு இருக்கே, இத பத்தி அரசாங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க? அமைச்சர்களோட பதில்கள் இருக்கிற சஸ்பென்ஸ இன்னும் கொஞ்சம் அதிகமாகுதுன்னு தான் சொல்லணும்.
அவங்க சொல்றத பார்த்தா விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும், அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்க இந்த வதந்திய உறுதியா மறுக்கவும் இல்ல. அதனாலதான் மக்களோட எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகிட்டே போகுது. அப்போ இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து நாம என்னதான் புரிஞ்சுக்கிறது? எது உண்மை, எது வதந்தி? வாங்க, எல்லாத்தையும் ஒரு தடவை தொகுத்து பாத்திரலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா விஷயம் இதுதான். முதல்ல, அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் பொங்கல் போனஸ் உண்டு. இது கன்ஃபார்மான நியூஸ். ரெண்டாவது, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயரும்னு சொல்றது இப்போதைக்கு அது ஒரு வதந்தி தான். அப்போ அடுத்தது என்ன? முதலமைச்சரோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நாம காத்திருந்துதான் ஆகணும்.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. முதலமைச்சர் வெளியிட போற அந்த அறிவிப்பு மக்களோட இந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா?
இந்த பொங்கல் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிஜமாவே ஒரு மறக்க முடியாத கொண்டாட்டமா அமையுமா, இல்ல இந்த பரபரப்பெல்லாம் வெறும் வதந்தியோட முடிஞ்சிடுமா, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.